கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அலங்காரம் இல்லாமல் இன்றைக்கு அலங்கோலமாக வாழ்றத யாருமே விரும்ப மாட்டாங்க. அதே நேரத்துல அலங்காரம் அதிகமாகி போச்சுன்னாலும் அதுவும் வாழ்க்கைக்கு கேடத்தான் கொண்டு வரும் என்று கூட வேதமும் நம்மை பார்த்து சொல்கிறது. என்னதான் பேச போறீங்கன்னு ஒருவேளை உங்களுக்குள்ள கேள்வி எழும்பலாம் இல்லையா? அன்பு ஜனமே, நகையே போடக்கூடாது என்று ஒரு பக்க வாதம். நகையும் வெளிப்புற அலங்காரம் மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க, எங்களுடைய உள்ளான இருதயத்துல இருக்கிற பரிசுத்தத்தை நீங்க பார்க்கலன்னு இனி ஒரு பக்க வாதம். இந்த இரண்டு வாதங்களுக்கும் இடையே வேதம் சொல்லுகிற காரியம் என்னன்னா, 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல பார்க்கிற பொழுது, உன் இளமையை குறித்து ஒருவரும் உன்னை அசட்டை பண்ணாத படிக்கு நம்ம நடக்கையில, வார்த்தையில, ஆவியில, அன்புல, விசுவாசத்துல, கற்புல நீ விசுவாசிகளுக்கு மாதிரியா இருன்னு சொல்லிட்டு தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிதான் வாழணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அதே நேரத்துல இந்த அலங்காரத்தை குறித்து நம்ம 1 பேதுருவுல பார்த்தோம்னா, நீங்க மயிர பின்னியோ பொன்னாபரணங்களை அணிஞ்சிட்டு இருக்கிறதோ உயர்ந்த வஸ்திரங்களை இருக்கிறதோ அதை தேவன் விரும்பல. உங்களுடைய உள்ளான வாழ்க்கையில இருக்கிற அந்த மெய்யான சுபாவ, அந்த தேவனுக்கு பிரியமான கனிகள் நிறைந்த சுபாவங்களை தான் அவர் அலங்காரமா பார்க்கிறாருன்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்படின்னா இந்த வசனங்களை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, நம்ம கூட அவர் எதிர்பார்க்கிற விஷயங்கள் என்னன்னா, நம்முடைய ஆவியின் கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை நமக்கு மிக அவசியம். ஏன்னா நம்முடைய உள்ளான இருதயத்திலே தேவனை குறித்த ஒரு சிந்தை, ஒரு பயம், ஒரு பக்தி, ஒரு விசுவாசம், கீழ்ப்படிதல், அன்பு, இச்சையடக்கம், சாந்தம், நீடிய பொறுமை, நம்ம தேவையற்ற மாம்ச சிந்தைகள் இல்லாம, மாம்ச சிந்தையாகிய எனது இச்சைகளுக்கு, காம விகாரத்துக்கு, வாக்குவாதத்துக்கு, பொறாமைகளுக்கு, சண்டைகளுக்கு நம்ம இடம் கொடுக்காம இருந்தாலே என்ன பண்ணலாம்? ஆவியின் கனிகள் நம்முடைய இருதயத்துல ஓங்கி வளரும் இல்லையா? நம்ம யாரு நம்மளை வெறுத்தாலும் நம்ம அவங்கள நேசிக்கணும்னு எண்ணம் வரும். நமக்கு விரோதமாக பேசியிருந்தாலும் அவங்களை மன்னித்து அவங்கள பார்த்த உடனே உண்மையா சிரிக்கணும்னு ஒரு முக மலர்ச்சி வரும். இன்னும் எனது ஏழைகளை கண்டு அவங்களுக்கு இறங்குகிற சுபாவம் வரும். யாரை பார்த்தாலும் ஒரு மேட்டிமை எண்ணம் வராது. அவங்கள விட நான் பெஸ்ட்னு சொல்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வராது. தெய்வீக அன்பு நமக்குள்ள எப்பொழுதுமே நிலைச்சிருக்கும் இல்லையா? இந்த சுபாவங்கள் உள்ளான இருதயத்துக்குள்ள வந்தாலே போதும், வெளி தோற்றமான அலங்காரத்தை எப்படி செய்யணும்னு சொல்லக்கூடிய ஞானம் தானாகவே தேவனால் ஏற்படுத்தப்படும். அப்படின்னா நம்ம ஒண்ணு கரெக்டா கெஸ் பண்ணிடலாம். என்ன தெரியுமா? இன்னைக்கு வெளி தோற்றமான அலங்காரம் பலருக்கு பிரச்சனையான ஒரு காரியமா இருக்குன்னா, உள்ளான அலங்காரம் இன்னும் சரியாகல, அதுதான் பிரச்சனை. நான் ஒண்ணு கேட்குறேன், நம்ம அநேகர் சொல்றீங்க இல்லையா, நான் வந்து ரொம்ப பர்ஃபெக்ட், எனக்கு உள்ளுக்குள்ள பரிசுத்தம் நிறைய இருக்கு, நீங்க வெளித்தோட்டத்தை பார்த்து என்ன இது பண்றீங்கன்னு. உங்ககிட்ட யாராவது ஒரு வார்த்தையை சொன்னோன்னு பொறுத்து கொள்கிற சுபாவம் இருக்கா? இல்ல பொங்கி எழும்புறீங்களா? நம்மளை குறித்து யாராவது ஒன்று சொன்னாலே இன்னைக்கு அநேகருக்கு என்ன பண்ண முடியாது, பொறுத்து கொள்ள முடியாது. என்னை குறித்து இப்படி பேசிட்டாங்க, என்னை குறித்து இப்படி சொல்லிட்டாங்கன்னு என்ன பண்றாங்க, அதை வைத்தே சின்னதான ஒரு பிரச்சனையை ஊதி ஊதி பெருசு பண்றவங்க அநேக விசுவாசிகளை நான் பார்த்திருக்கிறேன். நம்முடைய விசுவாசிகளை விட்டு நான் வெளியே இப்ப பேச வரல, கிறிஸ்தவ உலகத்துக்குள்ள நடக்கிற பெரும் பிரச்சனையை நான் பேசிட்டு இருக்கிறேன். அன்பு ஜனமே, அலங்காரம் என்று சொல்வது மற்றவர்களை பாவத்துள் விழ வைக்கத்தக்க அலங்காரம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா தேனை கண்டுபிடித்தாயானால் நீ மட்டாய் சாப்பிடு, மிகுதியாய் சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய். தேன் உடம்புக்கு நல்லதுதான், ஆனா ரொம்ப அதிகமா சாப்பிட்டா அதுவும் பிரச்சனை தான் இல்லையா? அலங்காரம் பண்ணுங்க, பண்ணவே கூடாதுன்னு சொல்லலை, நீங்க நகை போடவே கூடாதுன்னு நான் சொல்லலை, நான் அதுக்கு அகென்ஸ்ட் கிடையாது. அன்பு ஜனமே, லிமிட்டேஷன் ரொம்ப தேவை. லிமிட் எது, அதுக்கு மேல ஆசை ரொம்ப அதிகமா போச்சுனாலே பிரச்சனை தான் இல்லையா? எதுவா இருந்தாலும் அளவா பயன்படுத்தணும். மற்றவங்க நம்மளை பார்த்து ஐயோ ஒரு கவர்ச்சியான ஒரு எண்ணத்துக்குள்ள நம்ம இழுக்க ஒட்டுகிற அளவுக்கு நம்மளுடைய அலங்காரங்கள் இருக்கக்கூடாது. ஒரு நாட்கள்ல சரியாக ஆடை போட முடியவில்லை என்று வேதனைப்பட்டு அதற்கு தியாகம் செய்து போராடினவங்க ஒரு நாட்கள்ல இன்னைக்கு பெற்று தந்த ஃப்ரீடத்தை கூட சரியா பயன்படுத்தாம அரைக்குறையான ஆடைகளை போட்டுட்டு அதற்கு நம்ம கண்டித்து சொன்னா ஒரு ட்ரெஸ் போட எங்களுக்கு ஃப்ரீடம் இல்லையான்னு அப்படியே தலைகீழா கொஸ்டினை எழுப்புறீங்களே, நியாயமா இருக்கா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளை, உங்களை பார்த்து தான் கேட்கின்றேன். இளமையை குறித்து அசட்டை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது இல்லையா? வெளித்தோற்றமான அலங்காரம் முக்கியம் இல்லைன்னு பேசுறீங்க இல்லையா? வெளித்தோற்றமான அலங்காரத்துல நீங்க கண்டபடி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மற்றவங்க நம்மளை பார்த்தா குறை சொல்ல தக்க அளவிற்கு ஆடைகளை அணிஞ்சிட்டு நீங்க வெளியே போகும் பொழுது உங்களை பார்த்து நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? இதெல்லாம் சர்ச்சுக்கு போற பிள்ளையா, இதெல்லாம் கொயர்ல இருக்கிற பிள்ளையா, இதெல்லாம் ஆராதனைக்கு போற பிள்ளையா, இவங்களோட பிள்ளை இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு குறை சொல்லும் பொழுது நம் மூலம் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. அது ஒரு பக்கம். பார்க்கிறவங்க அசட்டை பண்ணத்தக்க அளவிற்கு போறது நம்மளுடைய தப்பு, சொல்ற அவங்களுடைய தப்பு கிடையாது. என் அன்பு ஜனமே, அன்பு பெற்றோரே, தயவாக கர்த்தரை அறிந்து கொண்டீங்கன்னா உங்க பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள் சரியான அலங்காரத்தோடு கூட நடத்துங்க. வெளித்தோற்றமான அலங்காரம் அப்படி இப்படின்னு எல்லாம் நான் பேசுறேன்ல, அந்த காரியம் வேதத்தின்படி நான் சொல்லுகிறேன், தன்னுடைய சுயத்தின்படி சொல்லவில்லை. ட்ரெஸ்ஸை கரெக்டா நீங்க போட சொல்லி கொடுங்க. நீட்டா வெளியே போகும்போது ஷால் எல்லாம் போட்டுட்டு வாலிப பிள்ளைங்களை அனுப்பி கூட்டிட்டு போங்க. அதுல என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலை. இந்த நாட்கள்ல பார்க்கிற பொழுது முக்காடு போட சொன்னா அது பிரச்சனையா இருக்கு, நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ண சொன்னா அதுல ஏன் வேதத்துல அப்படி எழுதியிருக்கான்னு கேட்கிறவங்க ஒரு கூட்டம்.
நல்ல அழகான சரீரத்துல டாட்டூஸ் எல்லாம் போட்டுட்டு கர்த்தருடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்துகிற ஒரு கூட்டம். அது வாலிப பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், யாரை பார்த்தாலும் இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு நிலைமை தலைகீழாகவே போய்விட்டது. எதை சொன்னாலுமே வேதத்துல இருக்கா, பைபிள் அப்படி இருக்கா கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. உண்மையான தேவனுடைய அலங்காரம் உள்ளுக்குள்ள சாந்தம், அமைதல், தாழ்மை, கீழ்ப்படுதல் இருந்தா யாருமே உங்ககிட்ட சொல்ல வேண்டிய தேவை இல்லைங்க. தானாவே நீங்க மாறுவீங்க. தானாவே உங்களுக்கு தோணும், இது தப்பு, இதை செய்யக்கூடாது, இது தேவனுக்கு விருப்பமான காரியம் அல்லன்னு நாங்கள் சொல்லாமலேயே உங்களுக்கு ஒரு உணர்வை தேவன் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அந்த உணர்வு இன்னும் வரலன்னா நம்ம வாழ்க்கை உள்ளான இருதயத்துல தேவன் விரும்புகிற அலங்காரம் இன்னைக்கு இல்லை. கேட்கிற என் அன்பு தேவனுடைய ஜனமே, நம்ம வாழ்க்கையில நம்ம இளமையை குறித்து ஒருவரும் அசட்டை பண்ணாத படிக்கு நம்முடைய நடக்கையில, நம்முடைய பேச்சுல, நம்முடைய அன்புல, நம்முடைய ஆவியில, நம்முடைய விசுவாசத்துல, கற்புல, நம்முடைய வெளித்தோற்றமான அலங்காரத்தை மட்டும் நம்ம இன்னைக்கு ரொம்ப மாடல் பண்ணி காமிக்காம உள்ளான அலங்காரத்தை மிகவும் நீங்க முக்கியத்துக்கு இடம் கொடுத்து நீங்க வாழ ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா அந்த அலங்காரம் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்ற முத்தாக இருக்கும். அவர்களைத்தான் குணசாலியான ஸ்திரீ என்றும் குணசாலியான மகன் என்றும் தேவனால் அழைக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதனை மறந்து விடாதீர்கள். கேட்கிற என் அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள். இந்த வழிகளில் வாழ்வதற்கு உங்கள் வழிகளை நீங்கள் அர்ப்பணியுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் மூலம் அநேகரை கிறிஸ்துவுக்குள் நல்வழியில் கொண்டு வருவார். ஆவியானவர், இந்த வேளையில் உம்முடைய சமூகத்தை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்க வாழ்க்கையில அநேக நேரங்களிலே நாங்கள் வெளித்தோற்றமான அலங்காரத்திற்கும் டெக்கரேஷனுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம். ஆனா உள்ளான காரியங்கள், அவயங்கள், இன்றைக்கு உள்ளான இருதயத்தின் நினைவுகள், சிந்தைகள் எவ்வளவோ இன்றைக்கு கறைப்பட்டதாக இருக்கிறது. அதை அலங்கரிக்கணும்னு எங்களுக்கு எண்ணமே வரல அப்பா. வெளித்தோட்டத்தில் எங்களை பார்த்து எல்லாரும் ப்ரைஸ் பண்ணோம், எல்லாரும் எங்களை பார்த்து விஷ் பண்ணோம், எல்லாரும் எங்களை பார்த்து ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பியூட்டியா இருக்கு, ஸோ எக்ஸைட்டட் ஆகுற அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறோமே தவிர உள்ளுக்குள்ள தேவன் வாசம் பண்ணணுமே. அவர் விரும்புகிற அலங்காரத்தோடு இருந்தால் தானே மணவாளனாக கிறிஸ்துவோடு கூட மணவாட்டியாக நான் வாழ முடியும் என்று யாருமே இன்னைக்கு எதிர்பார்க்காம இருக்கிறாங்க அப்பா. அந்த சிந்தையை மாற்றி வெளித்தோற்றமான அலங்கரிப்பும் உள்ளான அலங்கரிப்பும் கிறிஸ்துவின் சித்தப்படி இருக்க வேண்டும் என்று யாவரும் ஒப்பு கொடுத்து அதற்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ்வதற்கு இன்று முதல் தேவன் யாவரையும் ஒப்பு கொடுத்து வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லி உங்க சமூகத்துக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.